தம்பி இப்போ இது வந்து இந்த ஜிஎஸ்டியே ஒரு மோசடி நீங்க எல்லாம் நம்பாதீங்க அவங்க பேசுறதுல விட்டுருங்க முதல்ல வந்து பாலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது அதுங்க நிறைய பேருக்கு தெரியாது பெரிய அரசியல் பேசக்கூடியவங்களுக்கு கூட அந்த சின்ன உண்மை கூட தெரியாது அது தெரியாம ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க ஒன்று ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து இவங்க வந்து ஒரு விதத்தில் ஜிஎஸ்டியை சொல்லாங்க இன்னைக்கு டாலருக்கு மதிப்பிழப்பு பாத்தீங்களா எவ்வளவு போயிருக்கு பெட்ரோலுக்கு விலை எப்படி போயிட்டு இருக்கு இன்டைரக்டா பிசினஸ் அஃபெக்ட் அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கோ மோடி அவர்களுக்கோ தெரியலன்னு எனக்கு தெரியல நீங்க வந்து இண்டஸ்ட்ரி வந்து வெறும் ஜிஎஸ்டியை பேஸ் பண்ணி அல்ல இவன் இதனுடைய எஃபெக்ட்ஸ் வந்து எவ்வளவு மோசமா இருப்ப டாலருடைய மதிப்பிழப்பு எவ்வளவு எஃபெக்டை கொண்டாட போகுது அதுபோல இவங்களுடைய பல்வேறு பெட்ரோல் டீசல் விலை உயர்றதுனால ஏற்படக்கூடிய இழப்பு இது வந்து ரொம்ப ஈடுகட்டுவது வந்து பெரிய விஷயம் இன்னைக்கு கடந்த ஐந்தாண்டு காலத்தில் ஆவின் வந்து மில்க்குக்கோ மில்க் ப்ராடக்ட்ஸுக்கோ நாங்க விலை உயர்வு எல்லாம் பண்ணணும் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எவ்வளவு நெருக்கடிகள் நாங்கள் சந்திச்சிருக்கோம் நெருக்கடியில் சந்திச்ச நேரத்தில் அது மக்களுக்கு ஒரு சுமையாக விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டாக வச்சு பண்ணிட்டு நல்லப்பூச நான் தான் சொல்லியிருந்தேன் இப்போ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பெர்சென்ட் நாங்கள் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிடுவோம் நீங்களே பார்த்துருப்பீங்க இப்போ வந்து நம்முடைய மாண்பு முதலுடைய உத்தரவில் ஐயாயிரம் மினி டயரி உருவாக்குவதற்காக பண்ணைகள் அமைப்பதற்கு நாங்கள் கடன் உதவி கொடுத்துட்டு இருக்கோம் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணிக்கூட பார்க்க முடியல முடியாத ஆயிரத்தி இருநூற்றி எண்பது கோடி நாங்கள் வந்து கடன் வழங்கியிருக்கோம்

ஆவின் வரலாற்றிலே முதல் முறையாக இப்போதான் வந்து நிறைய பயிற்சி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் நீங்கள் இருந்து தொடங்கி உயர்மட்டத்தில் கூடிய அலுவலர்கள் இடையிலான ஒவ்வொரு கட்டத்திற்குமான பயிற்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஏன்னா ஃபார்மர்ஸுக்கும் அந்த ட்ரெண்ட் தெரியணும் அவங்க பண்ணக்கூடிய ஃபார்மிங்கில் என்னென்ன புதிய வேல்யூ அடிஷன்ஸ் பண்ண முடியும் எப்படி டெக்னாலஜிக்கு அவங்க போக முடியும் அது அவங்க தெரிஞ்சிருக்கோம் செகண்ட் அஃபிஷியல்ஸுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இருக்கணும் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அந்த ப்ராஜெக்ட் பற்றி தெரிஞ்சிருக்கணும் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தெரிஞ்சிருக்கணும் நாங்கள் பண்ணதுக்கு தான் அதை ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் ட்ரைனிங்ஸ் மட்டும் இல்ல நிறைய விஷயத்துக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் போட்டிருக்கோம் அந்த நடைமுறைகள்லாம் வந்த பிறகு உண்மையிலே நல்ல முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியும் இதெல்லாம் வந்து சொல்லவே செய்ய நீங்க இந்த மில்க் ஹேண்ட்லிங் லாஸ் வந்து நான் வரைச்சதுல பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருந்து இப்போ அது வந்து நாளில் ஒன்று கூட அதில் இல்லை அதை விட கம்மி அது அதுக்கு பிளான்ட் முன்னாலேயும் பார்த்து இப்போ பார்த்தீங்களா தெரியும் ஒரு மினிமம் லாஸ் என்பது வரோம் அதை எவ்வளவு மினிமைஸ் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணியிருக்கோம் இப்போ ஃபிலமெண்ட்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை குவாலிட்டி ஃபிலமெண்ட் போட்டிருக்கோம் உங்களுக்கு யாருக்காக பார்க்கணும் கூட இங்கே பார்க்கலாம் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாலும் கூட ப்ராடக்ட் டைரி போயிருந்தேன் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நான் ஸ்பென்ட் பண்ணியிருப்பேன் ஏன்னா நிறைய சுத்தி பார்த்துட்டு பர்டிகுலர் நான் பார்த்ததே டேமேஜஸ் தான் டேமேஜஸ் ரொம்ப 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 மினிமம்